Hi friends, Archana IPS வந்து இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அதாவது அயலியோட அம்மா இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அயலியோட அம்மா கிட்ட போய் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே கத்துறா வர்மா, நீ உன்னோட ஆட்டமே முடிஞ்சு சொல்லி இந்த உலகமே இந்த ஊரே நம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் நீ ஆட்டத்தை வந்து தொடங்குறியா? இன்னுமேல் வந்து உன்னோட கதையை வந்து நான் முடிச்சிருவேன். இது இவ்வளோ நாளாக வந்து உன்னை வந்து எல்லாம் செத்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நீ வந்து இத்தனை வருஷமாக வந்து உயிரோட தான் இருக்க. அது மட்டும் இல்லாமல் 30 வருஷமாக வந்து நான் உன்னை அடைச்சி வச்சுருக்கேன். அந்த 30 வருஷத்தில் வந்து உன்னை வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கணுமோ பண்ணலாம். ஆனால் வந்து நான் வந்து எதுவுமே பண்ணாமல் வந்து உன்னை வந்து அடைச்சி வச்சுருக்கேன்னு சொல்லி பெருமைப்படாமல் நீ வந்து இப்போ உள்ளே இருந்துக்கிட்டே வந்து இப்போ வந்து தகவல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி ரொம்பவே கத்துறாரு. அர்ச்சனா ஐபிஎஸ் வந்து உள்ளே இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து இப்படிலாம் கத்துறாரு. அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க அவங்க. என்னமோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. உடனே அந்த பேப்பர் சீட்டை வந்து கீழே தூக்கி போடுறாங்க. அது வந்து அர்ச்சனா ஐபிஎஸ் ரூமுக்கு கரெக்டாக போயிடுது. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ இதில் நடந்திருக்கு, கண்டிப்பாக வந்து இது யாரோட எழுத்தாக இருக்கும், இது நம்மளோட எழுத்து கிடையாது, யாரோட எழுத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து வந்து குமுற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரூம்குள்ளே அடைச்சி வச்சு 30 வருஷமாக வந்து ரூம்குள்ளே அடைச்சி வச்சிருக்காங்க. அதனால அயலியோட அம்மா ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னும் வரக்கூடிய எபிசோடில் காட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அயலிக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும், அம்மா வந்து உயிரோட தான் இருக்காங்க கண்டிப்பாக வந்து. ஏன்னா அந்த அர்ச்சனா ஐபிஎஸ் சொல்லி பேர் எழுதி வச்சதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இவன் பார்த்தீங்கன்னா வந்து வர்மா வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவான். அப்படி இருக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணானா வந்து எல்லா உண்மையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம அம்மா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுவாங்க அயலி. ஒரு பக்கம் அழுகிறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. ஏன் வந்து இப்படி நடந்துருச்சு, கண்டிப்பாக வந்து அம்மா உயிரோடு தான் இருக்கணும், அம்மா எல்லாம் சொன்ன மாதிரி வந்து இறந்துருக்க மாட்டாங்க, அம்மா வந்து சாகக்கூடிய ஆள் கிடையாது, கோலை கிடையாது, நானே வந்து அவங்களோட பொண்ணே வந்து இவ்வளோ தைரியமாக இருக்கணும், அம்மா வந்து எவ்வளோ தைரியமாக இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக வந்து அம்மாவுக்குரிய தைரியம் வேறு யாருக்கும் கிடையாது. அர்ச்சனா ஐபிஎஸ் அந்த பேப்பர் எழுதி போட்டிருக்கோம், கண்டிப்பாக அதுலேருந்து ஏதாவது வந்து உண்மை தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஏதாவது ஒரு குழு கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வர்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கத்தி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை வந்து உள்ளேயே தாண்டி வச்சுருப்பேன், நீ வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் வெளியே வர முடியாது, வெளியே வந்து யாரையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம அயலி ஒரு பக்கம். கண்டிப்பாக வந்து அம்மா வந்து இங்கே தான் இருக்காங்க, அம்மா பக்கத்தில் நெருங்கிட்டேன்னு சொல்லி மனசுக்கு தோணுது. ஆனால் வந்து அம்மாவை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சிவா சொல்கிறாங்க, இல்லை அயலி பார்த்துக்கலாம் விடு, கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும், நல்லதே நடக்கும், நீ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதா இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் வரக்கூடிய நாளில் வந்து அயலியோட அம்மா வந்து அயலி வந்து நேரில் பார்த்துருவாங்க. ஆனால் காப்பாற்ற முடியாது. இன்னும் தான் விறுவிறுப்பான கதைக்கெல்லாம் ஒளிபரப்பாகும் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.